ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டிஎஸ் இயற்கை உரம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் செடியெல்லாம் வச்சுருப்போம்ல, அதில் மா இதில் இந்த மாதிரி வெள்ளை வெள்ளை பூச்சியெல்லாம் நிறைய இருக்கும். செடி இலைக்கு கீழே, செடி மேலே, கத்திரிக்காய் செடியில், எல்லா செடியிலையுமே இருக்கும். அதுக்கு தான் ஒன்று சொல்ல போகிறேன் உங்களுக்கு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வெள்ளை வெள்ளை பூச்சி செடி ஃபுல்லாக ஒரு இடத்துல இருந்தாலும் எல்லா இடத்துக்கும் வந்துடும். அது எல்லா செடிக்கும் வந்துடும், பக்கத்து பக்கத்து செடிக்கெல்லாம் வந்துடும். அது அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, வேப்பெண்ணெய் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், வேப்பெண்ணெய் எடுத்துட்டு கொஞ்சம் ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி எல்லா செடிக்கு இலைக்கு கீழே எல்லாத்துலேயும் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நல்லா ஸ்ப்ரே பண்ணணும். அதுவும் காலையில் வெடிகாலையில் பண்ணுங்கள். ஒரு பனி இருக்கும் போது பண்ணிங்கன்னா தான் அது நல்லா வேலை செய்யும். நல்லா அந்த பூச்சியெல்லாம் அப்போ தான் சாகும். நல்லா எல்லா செடிக்கும் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ப்ரே பண்ண உடனே அந்த செடி கொஞ்ச நேரத்துலேயே அது அப்படியே விழுந்துடும். அது கீழே விழுந்துட்டு அது போயிடும். இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக எல்லா செடிக்கும், எந்த செடி இருந்தாலும் பூச்செடி, காய் செடி, எல்லா செடிக்கும் கொடுக்கலாம். நீங்கள் இந்த இதை கொடுத்தீங்கன்னா, இதை கொடுத்துட்டே வந்தீங்கன்னா உங்கள் செடியில் இருக்க பூச்சியெல்லாம் செத்துடும், திரும்ப திரும்ப வராது. அதுக்கப்புறம் எல்லா செடிக்கும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா செடியிலும் நிறைய பூ பூக்கும், காய் காய்க்கும், எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த மாதிரி டிப்ஸ் நிறைய நம்ம சேனலில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye friends, bye.